நமது ஆண்டவரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வசனங்கள். பரிசுத்த மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது. தியான வசனம் இருபத்தி ஓராம் வசனம். பரிசுத்த மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று. பரலோகத்தில் உள்ள என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் நுழைவானே தவிர என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் நுழைவதில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எவ்விதமாக தேவனோடு சஞ்சரிக்க அல்லது தேவனோடு நடக்க முடியும் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். தேவனோடு தனிப்பட்ட நெருங்கிய ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது நாம் தேவனோடு நடக்க இயலும் என்பதாக கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய மனதிற்கேற்றவர்களாய் இருக்கின்ற பொழுது ஆண்டவருடைய மனதிற்கேற்றவர்களாய் இருக்கின்ற பொழுது நாம் தேவனோடு நடக்க முடியும். இரண்டு பேர் ஒருமித்து நடந்து சென்றால்தான் நடக்க முடியும். ஆளுக்கு ஒரு எண்ணம் கொண்டவர்களாக ஆளுக்கு ஒரு திசையிலே சென்றோம் என்றால் இரண்டு பேரும் வேதனையை சகிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதைத்தான் ஆமோஸ் தீர்க்கதரிசி தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய ஒருமித்து நடந்து போவார்களோ என்று அவர் கூறியதை நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய மனதிற்கேற்றவர்களாய் இருந்த இருந்தால் மாத்திரமே நாம் தேவனோடு நடக்கிறவர்களாய் இருக்க முடியும். தேவனுடைய மனதுக்கும் இருதயத்திற்கும் ஏற்றவர்களாய் இருப்பவர்கள் மாத்திரமே தேவனுடைய பரிபூர்ணமான சித்தத்தை செய்து நிறைவேற்றுகிறவர்களாயும் இருப்பார்கள். எனவே தான் பரிசுத்த மத்தேயு ஏழு இருபத்தொன்றிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பிதாவின் சித்தம் செய்கிறவர்களே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள் என்பதை அங்கே குறிப்பிடுகிறார். பிதாவின் சித்தம் செய்வது, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், என் சித்தம் அல்ல. ஜெபிக்க கற்றுக் கொடு என்று கேட்கின்ற பொழுதே பிதா பரலோகத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூவுலகத்திலேயும் என் வாழ்க்கையிலே உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல்லித்தானே ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார் ஆண்டவர். பரலோகத்திலே ஆண்டவருடைய சித்தத்தை மீறின எந்த செயல்பாடுகளும் இருக்க முடியாது. இந்த பூவுலகத்திலே மற்றவர்கள் தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிற தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உன் வாழ்க்கையிலே நீ ஆண்டவருக்கென்று கீழ்ப்படுகிறவனாக நீ இருக்கிறாயா? கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிற வார்த்தை அல்ல. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகளும் தங்களுடைய சுயத்தின் பிரகாரமாக மாம்சீகத்தின் பிரகாரமாக நடக்கிறவர்களும் குறிப்பிடுகின்ற சொல்லுகின்ற வார்த்தை கர்த்தாவே கர்த்தாவே. ஆனால் அது அல்ல. தேவனுடைய சித்தம் என் வாழ்க்கையிலே செய்யப்படுகிறதா? சுயத்தால் ஆட்கொள்ளப்படுகிறவர்களும் கூறுகிற வார்த்தை கர்த்தர் என்ற வார்த்தை தான். கர்த்தர் என்று அவர்களுடைய வாய் அறிக்கை செய்யுமே ஒழிய கர்த்தர் சொல்லுவதை செய்ய மாட்டார்கள். அவர் விரும்புகிறதை செய்ய மாட்டார்கள். கர்த்தர் என்ற வார்த்தையை கூறுவார்கள். ஆனால் கர்த்தர் கூறுவதையோ கர்த்தர் விரும்புகிறதையோ கர்த்தருக்கு பிரியமானதையோ செய்ய மாட்டார்கள். பரிசுத்த மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் நல்ல செயல்களை செய்வதன் மூலம் ரட்சிக்கப்பட முடியும் என்று கூறவில்லை. அந்த வசனம் என்ன கூறுகிறது? ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் தங்கள் விசுவாசத்தை வைக்க வேண்டும் என்பதும் அவருக்கு ஒப்பு கொடுத்து அவர் சொல்வதை செய்ய வேண்டும் என்பதும் தான் அவருடைய சித்தமாயிருக்கிறது என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சித்தம் அவருடைய வாழ்க்கையை ஆளுகை செய்யாமல் அவருடைய சொந்த விருப்பங்களை ஆளுகை செய்கிறது. இதுதான் கள்ள தீர்க்கதரிசிகளுடைய செயல்பாடுகள். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசினாலும் அந்த ராஜ்யத்திற்குள்ளாக அவர்கள் இல்லை. இந்த கள்ள உபதேசிகள் அவர்கள் உண்மையை போதிக்கிறதாக எண்ணிக்கொண்டாலும் அவர்களுக்கு உண்மையே தெரியவில்லை. மேலும் அவர்கள் உண்மையை அறிந்து கொள்ள முயற்சிக்கவும் மாட்டார்கள். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்வதாலும் அற்புதங்கள் செய்வதாலும் தாங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் இருப்பதாக எண்ணுகிறார்கள். ஆனால் அவர்கள் காரியங்களின் உண்மை நிலையை அந்த நாள், அதாவது நியாய தீர்ப்பின் நாளில்தான் அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சித்தம் செய்கிறவனாக நான் இருக்கிறேனா? நான் பிரசங்கிக்கிறவனாக இருக்கலாம். பிரசங்கங்களை பிரசங்கித்தல் பரிசுத்தத்திற்கான அடையாளமோ, அற்புதங்களை செய்தல் ரட்சிப்பிற்கான அடையாளமோ அல்ல. தேவனுக்கு உண்மையற்ற ஊழியர்களால் தீர்க்க தரிசனம் கூறவும் தேவனுடைய செய்தியை கூறவும் அற்புதங்களை செய்யவும் முடியுமா? ஆம், முடியும். யூதாஸ் காரியோத்து ஒரு திருடனாகவும் பிசாசை போலவும் இருந்தான். அவன் தேவனுடைய பிள்ளை அல்ல. ஆனால் அவன் மற்ற அப்போஸ்தலர்களைப் போல கிறிஸ்துவிடமிருந்து வல்லமையையும் அதிகாரத்தையும் பெற்றிருந்தான். பிலேயாம் ஒரு அழகான உண்மையை தீர்க்க தரிசனமாக உரைத்தான். ஆனால் அவன் ஒரு தீய மனிதனாகவே காணப்பட்டான். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கள்ள தீர்க்கதரிசிகள் கூறுவதை ஒருபொழுதும் மறுக்கவில்லை. ரட்சிக்கப்படாமலேயே அவரை கர்த்தாவே என்று கூப்பிடவும் அவருடைய நாமத்தில் அற்புதங்களை செய்யவும் முடியும் என்பதை கிறிஸ்து நன்றாக அறிந்திருந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, அப்போது நான் உங்களை அறிந்திருந்தேன், ஆனால் இப்போது எனக்கு தெரியாது என்று கூற மாட்டார். நான் ஒருபோதும் உங்களை அறியவில்லை என்பதே அவருடைய வார்த்தைகள். வேறு வார்த்தைகளில் சொன்னால், இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் ஒருபொழுதும் அவருடைய ஆடுகளாகவோ அவருக்கு சொந்தமானவர்களாகவோ அவருடைய பிள்ளைகளாகவோ இருந்ததில்லை என்பதை பரிசுத்த யோவான் பத்தாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் இருபத்தி ஏழாம் வசனங்களிலே நாம் வாசிக்க முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்து அவர்களை தீமை செய்பவர்கள் என்று அழைப்பார்.
இதற்கான கிரேக்க வார்த்தைக்கு விதிகளின்படி செய்யாதவர்கள் என்று பொருள். நீதியுள்ள செயல் கொள்கைகளை பின்பற்றாதவர்கள், தேவனுடைய வழியை மீறுபவர்கள் என்று பொருள். அவர்கள் செய்கிற எந்த நல்ல செயலுக்கும் தவறான நோக்கமே உள்ளது. எல்லா செயல்களிலும் சுயநலம் அவர்களுடைய இருதயத்திலே இருக்கிறது. சுயநலம் தீமையானதால் அவர்கள் செய்கிற யாவும் தீமையாகவே உள்ளது. அப்படிப்பட்ட ஜனங்கள் வேதாகமத்தின் அடிப்படை பாடத்தை கூட கற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் வேதனையோடு நாம் அவற்றை ஒத்துக்கொள்ள வேண்டும். சுயத்தால் ஆட்கொள்ளப்படுகிறவர்கள் எவ்விதமாக இருக்கிறார்களோ அதை போலவே அவர்களுடைய செய்கைகளும் முக்கியமற்றவைகளாகவும் உண்மையற்றவைகளாகவும் இருக்கின்றன. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உட்புறத்தில் சரியாக இருந்தால் நமது வெளிப்புற செயல்களும் சரியாக இருக்கும். நாம் உண்மையில் உட்புறத்தில் சரியானவர்களாக இல்லாதிருந்தாலும் ஜனங்களுக்கு நமது வெளிப்புற செயல்கள் சரியாக இருப்பதாக தோன்றலாம். தங்களுடைய செயல்களை தங்களுக்காகவே செய்பவர்கள் இறுதியில் எல்லாவற்றையும் தாங்களே வைத்திருப்பார்கள். கிறிஸ்துவோ தேவனோ ரட்சிப்போ அவரிடத்தில் இல்லை. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கான கொடுமையான முடிவாக என்னை விட்டு அகன்று போங்கள் என்ற வார்த்தை தேவனுடைய வாயிலிருந்து சொல்லப்படும் என்பதைத்தான் இங்கே பார்க்கிறோம். ஆமென். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சுயத்தால் நடத்தப்படுகிறவர்களுக்குரிய வேதனையான முடிவு இதுதான். நீங்கள் சுயத்தால் ஆட்கொள்ளப்படுகிறீர்களா? தேவனுடைய மனதிற்கேற்றவர்களாய் நீங்களும் நானும் இருக்கிறோமா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் தாவீதை குறித்து சொல்லுகின்ற பொழுது அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி ரெண்டிலே, தாவீதை என் இருதயத்திற்கேற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று சாட்சி கொடுத்தார். எனக்கு சித்தமானவைகளை செய்கிறவன் தான் என் இதயத்திற்கு ஏற்றவன் என்பதாக ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம், ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு மற்ற வசனங்களை பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு முறையும் எதை செய்தாலும் தேவனுடைய சமூகத்தில் சென்று நான் போகலாமா, நான் இந்த இடத்தை மீட்டுக்கொள்வேனா, சண்டை இடலாமா, நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவரிடத்தில் கேட்டு அறிந்து அவருடைய மனதிற்கேற்றவனாய் நடந்தவனாக இருந்தார். ஆனால் சவுலோ தேவனுடைய மனதிற்கேற்றவனாக இல்லாதபடியினாலே ராஜாவாய் இராதபடிக்கு தேவனால் புறக்கணித்து தள்ளப்பட்டான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அமலேக்கியரை முற்றுமுடிய சங்காரம் பண்ண வேண்டும் என்று தேவன் தம்முடைய மனதை சவுலுக்கு வெளிப்படுத்தினார். ஆனால் அவன் தேவனுடைய அதே மனதுள்ளவனாய் இருக்கவில்லை. எனவே தேவனுடைய மனதில் உள்ளதை அவன் நிறைவேற்றக்கூடாதவனாக மாறினான். பின்னாட்களில் தேவனுடைய மனதை அறிந்து கொள்ள அவன் பிரயாசப்பட்டும் அவனால் அதை அறிந்து கொள்ள முடியவில்லை. அவன் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது அவர் அவனுக்கு சொப்பனங்களினாலாவது ஊரிமினாலாவது தீர்க்க தரிசனங்களினாலாவது மறு உத்தரவு கொடுக்கவில்லை என்பதாக ஒன்று சாமுவேல் இருபத்தி எட்டு ஆறிலே வாசிக்கிறோம். அவனுடைய முடிவும் நிர்பந்தமானதாயிருந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் கர்த்தருடைய மனதை அறிந்து அவருடைய உள்ளத்தில் இருப்பதை செய்து நிறைவேற்றுபவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் எப்பொழுதும் கர்த்தரோடு நெருங்கி ஐக்கியமுள்ளவர்களாக இருக்க வேண்டியது வெகு அவசியம்.
அப்போது அவருடைய உள்ள துடிப்பு நம்முடைய உள்ள துடிப்பாயிருக்கும். அவருடைய இருதயத்தின் பாரம் நம்முடைய பாரமாயிருக்கும். அவருடைய ரகசியங்களை அவர் நம்மோடு பகிர்ந்து கொள்வார். தேவனோடு நெருங்கி ஐக்கியம் உள்ளவனாய் அவரோடு சஞ்சரித்த ஏனோக்கு வரப்போகிற நித்திய நியாய தீர்ப்பை குறித்த வெளிப்படுத்துதலை பெற்றுக்கொண்டான். நான் என் உள்ளத்துக்கும் என் சித்தத்திற்கும் ஏற்றபடி செய்யத்தக்க உண்மையான ஒரு ஆசாரியனை எழும்ப பண்ணுவேன் என்பது ஆண்டவருடைய வார்த்தையாக ஒன்று சாமுவேல் ரெண்டு முப்பத்தி ஐந்திலே நாம் பார்க்கிறோம். நாம் தேவனுடைய உள்ளத்துக்கும் சித்தத்துக்கும் ஏற்றபடி செய்யத்தக்க உண்மையான மனுஷர் என்ற சாட்சியை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமாக. எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று பவுலப்போஸ்தலன் கூறுவதைப் போல நீங்களும் நானும் கூறும்படியாக அழைக்கப்படுகிறோம். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய மனதுக்கேற்றவர்களாய் நாங்கள் நடக்க எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மாயையான தீயதான கள்ள உபதேசங்களுக்கு நாங்கள் செவி கொடுக்கிறவர்களாக வெளிப்படையான தோற்றத்தை வைத்து நாங்கள் வழிவிலகி சென்று விடாதபடி அப்பா, நாங்கள் உம்முடைய சித்தத்திற்கு எங்களை முழுமையுமாய் அர்ப்பணித்து தேவனுடைய சித்தம் செய்கிறவர்களாய் காணப்பட, சத்தியத்தை சத்தியமாய் அறிந்து செயல்பட எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.